குழந்தையே, ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, அதை உனக்கு இன்றே உணர்த்துவதற்காகத்தான் அப்பன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம் அப்பன் நல்ல செய்தி கொண்டு வருவான் என்று நினைத்தால் நம் அப்பன் இன்று நமக்கு பயமுறுத்துகின்ற செய்தியினை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றார் என்று. என் தங்கமே, இது பயமுறுத்துகின்ற செய்தி என்று என் குழந்தை நீ விழிப்போடு இருப்பதற்காக கொண்டு வந்திருக்கின்ற செய்தி. என் பிள்ளையே, ஆபத்தில் சிக்கிவிடக்கூடாது என்று ஒரு அப்பன் உன் மீது அக்கறையாக கொண்டு வந்த செய்தி. என் பிள்ளை மனதுக்குள் பல கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கனவுகளை சிதைக்கும் விதமாக சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் அதை முன்கூட்டியே நான் உனக்கு தெரிவிக்க வேண்டும் அல்லவா? சில சம்பவங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தேறினால் உன்னுடைய வாழ்க்கையே அங்கு தலைகீழாக மாறிவிடும். உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் மிக பெரிய சூழ்ச்சியினை செய்ய துணிந்து நிற்கின்றார்கள். அதை முன்கூட்டியே உனக்கு உணர்த்திவிட்டால் என் பிள்ளை நீ தப்பித்து கொள்வாய் அல்லவா? என் குழந்தையே, நீ கண்ட கனவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிஜமாக மாறப்போகிற நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னை அழிக்கவும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கவும் சிலர் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை உன் அப்பன் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதனால்தான் அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ என்ன விஷயத்தில் நீ செய்து கொண்டிருக்கின்றாயோ, நீ என்ன விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னை எச்சரிக்கையாக எச்சரிக்கைப்படுத்த வந்துவிட வேண்டும் அல்லவா என்றுதான் உன் அப்பன் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் மிக பெரிய ஆசைகள், பல கனவுகள் நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக எத்தனையோ போராட்டம், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ சண்டைகள், எத்தனையோ இன்பங்கள் துன்பங்கள் என்று பலவற்றை கடந்து வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இன்னுமே அது உனக்கு முடிவு பெறாத நிலையில் இன்னும் எத்தனையோ சோதனைகள் வரப்போகின்றதோ, எத்தனை சோதனை வந்தாலும் அத்தனை சோதனையையும் கடந்து செல்ல வேண்டும் என்று மன நிறைவோடு என் பிள்ளை மனதுக்குள் அனைத்து கஷ்டங்களையும் தாங்கி நான் நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்று மட்டும் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் பிள்ளையே, உன் மனதுக்குள் சிறு சந்தேகம் இருக்கின்றது, சிறு கவலை இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் உதவி செய்வதற்கு என்று நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் சூழ்நிலையில் நான் இத்தனை தடைகளை தாண்டி நிற்கும் பொழுது இன்னும் என்னை ஏன் வேதனைப்படுத்த நினைக்கின்றாய் என்று என் குழந்தையே நீ மனவேதனை அடைந்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ எப்பொழுதும் அடைகின்ற இந்த மனவேதனை நீ முன்னோக்கி செல்கின்ற பாதையை தடுத்து நிறுத்தும், உன்னை பின்னோக்கி சிறிது இழுக்கும். இது உன்னுடைய பழகிய நல்ல நம்மால் ஆனது. ஒரு விஷயத்தை நினைத்து நீ வேதனைப்படுவது என்பதை உன்னை மிகவும் பலவீனமாக மாற்றி கொடுத்துவிடும். அதனால் என் பிள்ளையே, நீ உன்னை பலகீனமாக ஆக்கக்கூடிய செயல்களை உன்னை சுற்றி இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் ஒருபோதும் பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. நம்முடைய பலவீனத்தை யாருக்கும் காட்டக்கூடாது என்று நீ இருக்க வேண்டும். உனக்கு எத்தனை சோதனை வந்தாலும் உன்னுடைய பலவீனத்தை அவர்கள் வெளிக்கொண்டு வர நினைத்தாலும் அதை நீ வெளிக்கொண்டு வர முடியாத அளவிற்கு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய பலவீனமே உன்னுடைய இளகிய மனதுதான். உன்னுடைய இளகிய மனது யாருக்கேனும் ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் உனக்கு இல்லை என்றாலும் உடனடியாக ஓடி சென்று அவர்களுக்கு கொடுத்து துணிந்து நிற்பாய். அது மட்டுமல்லாமல் மற்றவர்களை கஷ்டப்படுத்துவதை பார்த்து ஒருபோதும் தாங்கிக் கொள்ள மாட்டாய். மேலும் யார் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பற்றி நல்லபடியாக பேசினாலும் நீ உன் மனதில் இருக்கின்ற அனைத்து கெட்டு தீர்வு விடுவாய். மனதுக்குள் ஒளிவு மறைவு என்று எதுவும் கிடையாது. எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றாய். என் தங்கமே, இதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். உன்னிடத்தில் இது போன்ற உணர்வுகள் குணங்கள் இருப்பதினால் தான் உன்னை எளிதாக ஏமாற்றி விடலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இந்த நினைப்பை நீ பொய்யாக்க வேண்டும். உன்னுடைய காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்காக உன் கைகளில் சேரப்போகின்ற நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த நேரம் என் பிள்ளை, இது போன்றவர்களிடம் நீ ஏமாந்து விடக்கூடாது.
உன்னை அவர்கள் அழிக்க நினைக்கின்ற விஷயம் உனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளையே, உனக்கு அது நன்றாக தெரியும். எல்லாம் தெரிந்துதான் நீ இந்த போராட்ட காலத்தை தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை பேர் வந்தாலும் நம் எத்தனை நினைத்தாலும் சாதித்து விடலாம் என்று என் பிள்ளை வெறி கொண்டு நிற்கும் பொழுது இது போன்ற செய்கின்றவர்களின் சூழ்ச்சி எல்லாம் உன்னை எதுவும் செய்து விடாது. ஆனால் ஒன்று மட்டும் உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்ச்சியினால் உன்னை சூழ்ந்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த விஷயத்தில் மட்டும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒன்று உன்னுடைய பலவீனம், இரண்டு உன்னுடைய முன்கோபம். என் தங்கமே, சில விஷயங்கள் உனக்கு மனதிற்கு சரியில்லை என்று தோன்றிவிட்டது என்றால் உடனே உன்னுடைய கோபம் முன்னால் வந்து நின்று விடுகின்றது. நீ கோபப்பட்டு பேசுகின்ற வார்த்தை அங்கே உனக்கு எதிராக திரும்பும் என்பதை புரிந்து கொண்டுதான் உனக்கு இந்த கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொடுக்க அவர்கள் தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, இந்த அவப்பெயர் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அங்கு அவர்கள் துணிந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பல சூழ்ச்சிகள் பலரோடு சேர்ந்து அங்கு நடந்து கொண்டிருக்கிற நிறை பேரிடத்தில் எல்லாவற்றையும் சபையில் உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டும், உன்னை கோபப்படுத்தி உன் வாயில் இருந்து வார்த்தைகளை பிடுங்கிவிட வேண்டும் என்று அவர்கள் அங்கே கங்கணம் கட்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் நீ தெளிவாக உன்னிடத்தில் இருந்து எந்த வார்த்தையையும் வாங்கிவிடக்கூடாதபடி, யார் உன்னிடத்தில் என்ன செய்ய நினைத்தாலும் அதை செய்ய முடியாதபடி நீ எப்பொழுதும் தைரியமாக நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும், சில விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். என் தங்கமே, எது வந்தாலும் நீ சமமாக அதனை நோக்கி பார்க்க வேண்டும். என்ன நடந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் நீ சிந்தித்து உன் முன் கோபத்தை இருந்து காப்பாற்று. என் குழந்தையே, இந்த முன் கோபம் உன்னை சில நேரங்களில் உன்னுடைய பின்னேற்றத்திற்கு மிக பெரிய காரணமாக இந்த கோபத்தினால் நீ பின்னடைய வேண்டியிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் இது போன்ற ஒரு பின்னடைவு உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டு விடக்கூடாது அல்லவா? அதனால் என் குழந்தையே, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மிக பெரிய தெளிவாக எப்பொழுதும் சந்தோஷமாக செய்ய வேண்டும். மனதுக்குள் எந்த நாளும் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மற்றவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற தீய விஷயங்களுக்கு கூட கோபப்பட செய்கின்றவன் அவர் கூறிய செய்வினை அவனே அனுபவிப்பான் என்பதை நீ மனதுக்குள் தெளிவாக பதிய வைத்து கொண்டு உன்னுடைய இலக்கை நோக்கி மட்டுமே ஒரு சில நேரங்களில் நீ காக்கின்ற மௌனம் உனக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. சுற்றி நடக்கின்ற சூழ்நிலை உன்னை தவிர்ப்பதற்கு நீ கவிழ்ந்து விட மாட்டாய். நீ என்னுடைய இந்த அப்பனுடைய குழந்தை என்பதை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். தைரியம் என்பது எனக்குள் பிறவியிலேயே இருக்கின்றது. அதனால் உங்களுடனும் இது போன்ற செயல்களுக்கு எல்லாம் நான் மயங்க மாட்டேன். என்னுடைய வெற்றி தேடும் வரை நான் என்னுடைய இலக்கை அடைகின்ற லட்சிய பாதையை மட்டுமே பயணித்து கொண்டிருக்கின்றேன் என்று தைரியத்தோடு இரு. என் பிள்ளையே, நீ பயணத்தை கொண்டிருக்கின்ற போது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை எல்லாம் அள்ளி கொடுக்க காத்திருக்கின்றதல்லவா? அதற்கு இந்த அப்பன் துணை நின்று கொண்டிருக்கின்றேன் என்றால் அதைவிட வேறு என்ன உனக்கு தேவை இருக்கிறது என்பதை என் குழந்தை மனதுக்குள் நிலைநிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் உன் வாழ்க்கை உனக்காக இந்த அப்பன் கொண்டு வந்த சந்தோஷம் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. எல்லாவற்றையும் தாண்டி கஷ்டங்கள் நீ அடைந்த சோதனை எல்லாம் மிக பெரிய சந்தோஷமாக வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்கத்தான் போகின்றாய் என்பதை புரிந்து கொண்டு இனி வரும் காலங்கள் என் பிள்ளை சற்று முன்னெச்சரிக்கையோடு எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தாமல் முன்கோபத்தை உள்ளடக்கி வெற்றி வெற்றி என் முன்னால் வந்து நிற்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு இரு. என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.